Hello friends, welcome to Thottamum Thoppum. என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிங்க. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இது எங்கள் பழைய காடுங்க. எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். இந்த காட்டில் ஆடு மாடு இதெல்லாம் மேய்ச்சிக்குவோங்க. முதல்ல ஆடுகளும் மாடுகளும் காளைக இதுகெல்லாம் அதிகமாக இருக்குங்க. டிராக்டரெல்லாம் அப்போ இல்லை. உழ ஓட்டுறதுக்கு காளைக, வீட்டுக்கு மாடு அதெல்லாம் நிறையா இருந்துச்சு. மேய்க்கிறக்காக இந்த காட்டை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. இப்போவெல்லாம் வீட்டுக்கே மொத்தமே 3 மாடு தாங்க இருக்குது. அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு தென்னங்கன்று இந்த காட்டில் வச்சு விட்டுறலாம் அப்படின்னு தென்னங்கன்று வச்சாச்சுங்க. அதுக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி வேலையை முடித்தோம், இப்போ எப்படி இருக்குது, எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்களேன், இப்போவாவது காடு வந்து கொஞ்சம் பார்க்கறக்கு நல்லா இருக்குங்க. ஃபுல்லுமே மரமாக இருக்கும். மாடுக மேயிற காடு அப்படிங்கிறதுனால நிழலுக்கு வந்து மரங்கள் நிறையா விட்டுருப்பாங்கங்க. அந்த மரங்களும் இப்போ வந்து பங்குனி அப்படிங்கிறதுனால வெயில் காலம் மேவெல்லாம் காஞ்சிருச்சு. புரட்டாசியிலிருந்து ஐப்பசியிலிருந்து தை வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொழுட்டாம்பில் வந்து முழங்கால் வளர்த்திப்பில் இருக்கும். தைக்கு அப்புறம் ஆவணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா காடு இப்படித்தான் இருக்கும். மேவும் முடிஞ்சிரும், காடும் காஞ்சிரும். அதுக்கு முன்னால் பயங்கர புதராக இருக்குங்க. மரமும் அதிகமாக இருக்கும். காட்டுக்குள்ளே வந்தாலே பயமாக இருக்குங்க. அப்படி இருந்த காடுங்க இது. வாங்க இப்போ எப்படி மாறி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். காட்டை தோப்பு பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணினதுக்கப்புறம் நாங்கள் செஞ்ச மொத வேலைங்க இந்த போர்வெல்லுங்க. இது வந்து சர்வீஸ் வாங்குறதுக்காக ஓட்டினோங்க. 100 அடி தான் ஓட்டினோம். எதுக்காக போர் அப்படின்னா வந்து போர்வெல் சர்வீஸ் வாங்கிக்கலாம். நாங்கள் சர்வீஸ்க்கு எதுக்கு எழுதி வைக்கலிங்க, ஃப்ரீ சர்வீஸ்க்கோ அல்லது வந்து எதுக்கு எழுதி வைக்கல. அதனால் சரி தக்கால் அறிவிச்சாங்க, நம்ம சர்வீஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து இந்த போர் ஓட்டுச்சுங்க. 100 அடி ஓட்டுச்சு. இந்த பைப் இருக்கு இல்லைங்களா, இந்த பைப்பு வந்து லென்த்து வந்து 300 ரூபாய்ன்னு நினைக்கிறேங்க. அடி 300 ரூபா. நம்ம கெட்டி இருக்கிற வரைக்கும் இந்த பைப் போடணும். கெட்டி மேலால் இருந்தால் பைப் கம்மியாக போட்டுக்கலாம். அடி வரைக்கும் இருந்தால் ஒரு பைப்போ 2 பைப்போ போடுவாங்க. அது நம்ம தேவையை பொறுத்து தான். இந்த பாயிண்ட்டு பார்க்கும்போது வந்து நாங்கள் சும்மாவே ஓட்டிக்கிட்டோங்க. எதுக்காக அப்படின்னா இது எங்கள் தோட்டத்துக்குள்ளே போகிற கரண்ட் மரங்க. பக்கமாக இருக்கும். சர்வீஸ் கொடுக்கும்போது இப்படியே வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா கம்பம் போடுற வேண்டி வரும், லேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக கம்பத்துக்கு பக்கத்தால் வந்து இங்கே போர் ஓட்டிக்கிட்டோங்க. போர்வெல் வந்து நாங்கள் பாயிண்டெல்லாம் பார்க்கல, நாங்களாம் சும்மா தான் ஓட்டினோம். ஆனால் தண்ணி வந்து ஓரளவுக்கு இருந்ததுங்க. 100 அடி தான். சரி ஏன் சும்மா இருக்குது, மாடு கன்றுங்க தண்ணி குடிக்கிறக்காகட்டு அப்படிங்கிறக்காக வந்து இந்த போர்வெல்லில் வந்து கம்ப்ரஸர் ஓசை மாட்டி கம்ப்ரஸரை வச்சு விட்டுங்க. மாடுகளுக்கு வந்து தொட்டியில் தண்ணி எடுத்து விட்டுக்கிட்டு இருந்தோங்க கிணறு வெட்டுற வரைக்கும்.
பாருங்களேன், இதுதான் வந்து ஃபஸ்ட்டு போட்ட போருங்க எங்கள் காட்டுக்குள்ளே. அடுத்து என்ன வேலை செஞ்சோம் அப்படின்னா சர்வீஸ் வந்துருச்சுங்க. சர்வீஸ் வந்ததும் கிணறு வெட்டுறதுக்கு வந்து டெஸ்ட் பார்த்தோங்க. அடுத்து நாம் செஞ்ச வேலை வந்து என்ன அப்படின்னா வந்து கிணறுக்கு வந்து பாயிண்ட் வச்சோங்க. பாயிண்ட் வச்சு இதுக்குமே வந்து நாங்கள் போர் ஓட்டி பார்த்துக்கிட்டோங்க. மட்டங்கள்லாம் வந்து திருப்திகரமாக இருந்ததுனால அடுத்து வந்து கிணறு வெட்டுறதுக்கு விட்டோங்க. இந்த கிணறோட சைஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16க்கு 16, சின்ன சைஸு தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். 70 அடிக்கு பேசி விட்டுருந்தோம், 5 லட்சத்துக்கு பேசி விட்டுருந்தோங்க. இது எல்லாமே 2 வருஷத்துக்கு முன்னாடிங்க, 2022 16க்கு 16ங்க, 70 அடிக்கு வந்து 5 லட்சம் ரூபாய்க்கு பேசி விட்டுருந்தோம். இந்த பாம்பேரி வந்துங்க கிணறு வெட்டுனதுக்கப்புறம் கட்டணும். 1.60ங்க. ஆள் வச்சு கிணத்துக்கல்ல வச்சே கட்டிக்கிட்டோங்க. 1.60 ரூபா வந்தது பாருங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் சப்புங்க. இந்த மோட்டார் வந்து லோக்கல் மோட்டார் தாங்க. 15,000 கோயம்புத்தூரில் வாங்குச்சு. அடுத்து சாட்டுருங்க, ஆட்டோமேட்டிக்குங்க, 10 ரூபாயே என்னமோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயருங்க. ஒயர் வந்து நாம் கம்பத்திலிருந்து கொண்டு வரணும் இல்லைங்களா? அந்த கம்பம் அங்கே தெரிகிற கம்பத்திலிருந்து இது வரைக்குங்க 100 மீட்டரோ என்னமோ வாங்குச்சுங்க. 15,000ன்னு வச்சுக்கலாம் இந்த ஒயருக்கு. சர்வீஸ் வர கரண்ட்டு வர ஒயருக்குங்க, சாற்றுக்கு வர ஒயருக்கு. அடுத்து வந்து சைடு போர் ஓட்டினோங்க. 4 மூலைக்குமே ஓட்டினோம். அடிக்கு வந்து 110 ரூபாயின்னு நினைக்கிறேங்க. நாங்கள் ஓட்டுனது 600 அடிங்க. ஒரு 70 ரூபா வந்திருக்குங்க அதுக்கு. இதுதாங்க நாங்கள் கிணத்துக்கு செஞ்ச வேலைகளே இவ்வளவுதாங்க. தண்ணி வந்து திருப்திகரமாக இருந்ததுங்க. அதனால சரி தென்னங்கன்று வைக்கலாம் அப்படிங்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. வாங்க தென்னங்கன்று எப்படி வச்சோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். அடுத்து வந்து என்ன வேலை செஞ்சோம் அப்படின்னாங்க பாருங்களேன். காடு வந்து மொத்தம் இது 9 ஏக்கருங்க. 9 ஏக்கரை வந்து 50 50 தென்னங்கன்று வைக்கிற மாதிரிக்கு பிரித்து இப்படி ஏரி போட்டோங்க. பாருங்களேன், இது வந்து ஏரி, இப்படி ஏரி போட்டுக்கிட்டோம். வயல் வயலாக வந்து தடுத்துக்கிட்டோம். வயல் வயலாக தடுத்துட்டு அதை டோசர் விட்டு நிறவுனோங்க. எதுக்காக அப்படின்னா மழையெல்லாம் பேஞ்சிச்சுன்னா அந்தந்த வயலில் வந்து அந்தந்த தண்ணி நிற்கட்டும், ஸ்டோர் ஆகிக்கும் தண்ணி. இல்லைனா வந்து கிணறு காடு வந்து சமம் இல்லாமல் இருந்ததுங்க. சமமாக இருந்திருந்தால் அப்படியே வந்து வயல் வயலாக தடுத்து தென்னங்கன்று வச்சுருக்கலாங்க. மாடு மேஞ்ச காடு அப்படிங்கிறதுனால குழியும் குண்டுமா இருந்தது. சரி சமன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி டோசர் விட்டு வந்து நிறவுனோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், பூரா வயலுமே நிறவுச்சுங்க.
அப்படி டோசருக்கு வந்து 80,000 ரூபா வந்ததுங்க. பாருங்களேன், 9 ஏக்கருமே நிரவிருச்சு. டோசருக்கு வந்து 80,000 ரூபா வந்தது. இந்த வரப்பு போடுச்சு இல்லைங்களா, அதுக்கு வந்து ஜேசிபிக்கு வந்து 60,000 ரூபா கொடுத்தோங்க. வரப்பு, அப்புறம் இந்த கல்லுக வந்து கிணறு வந்து வெட்டுறக்கு விட்டோம் அப்படின்னா அந்த கல்லை வந்து நாம் அப்பப்போ காலி பண்ணி கொடுக்கணுங்க. மண் அப்படின்னா பிரச்சனை இல்லை, யார் வேணாலும் எடுத்துக்குவாங்க பக்கத்து தோட்டத்துக்காரரெல்லாம். நம்மளுக்கே வந்து மண் பார்த்திங்கன்னா கட்டித்தார, இந்த வீட்டை சுற்றியும் குழி குண்டுக, தடத்தில் குழி இருந்துச்சுன்னா அப்படின்னா கிணறு வெட்டினோம் அப்படின்னா அதை ஃபுல்லுமே வந்து நம்ம போட்டுக்கலாங்க. நம்மளுக்கே மண் அளவாக இருக்கும். அந்த கல்லுக வரும் பார்த்தீங்களா, அந்த கல்லுக யாரும் எடுக்க மாட்டாங்க. யாராச்சும் தேவை இருந்து எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நாம் ஈஸியாக கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னா நாம் அந்த கல்லை வந்து வெளியே கடத்தணுங்க. அப்படி அந்த கல்லுகளை வந்து நாங்கள் காடு ஃபுல்லும் தடம் போட்டுக்கிட்டோங்க. தடம் போட்டுட்டு அப்பவும் மிச்சம் இருந்துச்சு. அதை வந்து இங்கே இந்த வயல் இருக்கு இல்லைங்களா, இந்த வயலில் வந்து கிட்டாச்சி விட்டு குழி எடுத்து அந்த கல்லை கீழே கொட்டி மண்ணை மேலே நிரவுனோங்க. பாருங்களேன், காடு ஃபுல்லு இறுகிக்கிச்சு. இந்த வயலில் எவ்வளவு தண்ணி விட்டாலும் வந்து ஃபுல்லுமே வந்து கீழே இறங்கிக்குதுங்க. தென்னங்கன்னும் நல்லா தான் இருக்குது. அந்த கல்லுகளை வந்து வெளியே கொண்டு போக முடியல அப்படிங்கிறக்காக இப்படி செஞ்சோங்க. அப்படி அந்த கல் எடுத்தது, கல்லுகளை வந்து கடத்துறக்கு அது எல்லாமே வந்து கிட்டாச்சி பைப் லைன் இருக்கு இல்லைங்களா, பைப் லைன் வானம் எடுத்தது எல்லாமே கிட்டாச்சியில் எடுத்துக்கிட்டோம். அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டாச்சிக்கு வந்து 1.5 லட்சம் ரூபா கொடுத்தோங்க. கல்லுகளை வந்து கிணத்த விட்டு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு மட்டும் 1.5 லட்ச ரூபா வந்ததுங்க. தடத்துக்கு போட்டு தடத்தை நிரவி மீதி இருக்கிற கல்லுகளை குழி எடுத்து குழியில் போட்டு மூடி அதுக்கு 1.5 லட்ச ரூபா வந்தது. ஜேசிபியும் கிட்டாச்சியும் சேர்ந்து தான் வந்தது. கிட்டாச்சிக்கு பார்த்தீங்கன்னா 1.60 கொடுத்தோம், ஜேசிபிக்கு வந்து 60 கொடுத்தோம். அதுலேயே 2.20 ஆயிருச்சுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன செலவு அப்படின்னா டோசர் நிரவியாச்சு. பைப்பு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாங்கள் எடுக்கும்போது ரேட் அதிகங்க. இன்றைக்கி ரேட்டு கம்மிஞ்சிருக்கு. அப்படி பைப் லைன் யாராச்சும் போடணும்னு நினச்சா போகலாம், பைப் எடுத்துக்கலாங்க. அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா டீசல் வந்து 103 ரூபாய்ங்க, பெட்ரோல் வந்து 113க்கே என்னமோ இருந்தது. இன்றைக்கி 93க்கு வந்துருச்சு, 10 ரூபா என்னமோ கம்மி இல்லைங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா டிராக்டர் எல்லாமே எங்களது ஓன் டிராக்டர் இருக்கிறதுனால டீசல் மட்டும்தான் அடித்தோங்க. இந்த மண் கல்லெல்லாம் கடத்துறதே வந்து எங்கள் டிராக்டர்லேயே வந்து எடுத்துக்கிட்டோம். அதுக்குன்னு தனியாக வண்டிகளுக்கெல்லாம் எதுக்கு வாடகை கொடுக்கல. அப்படி வந்து நம்ம டீசல் பிடிச்ச கணக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கே 50 ரூபா வந்துருச்சுங்க. அடுத்து என்ன அப்படின்னா பைப்புங்க. பைப்பு வந்து 4 kgயில் 3 இன்ச்சில் ஃபினோலெக்ஸ் பைப்பு பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து 1080 ரூபா வந்ததுங்க. இன்றைக்கி 640 ரூபா ஆயிடுச்சு. அன்னைக்கு 4 kgயில் 2 இன்ச் பைப்பு 540 ரூபாய்ங்க. ஃபினோலெக்ஸ் பைப்பு நான் சொல்கிறது எல்லாமே அன்னைக்கு வந்து 540, இன்றைக்கி வந்து 300 ரூபாய்ங்க.
6 kg ஃபினோலக்ஸில் நீங்கள் 3 இன்ச் எடுத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு 1500 இருந்தது. இன்றைக்கி வந்து 1000 ரேஞ்சுக்கு வருதுங்க. யாராவது பைப் லைன் போடணும் அப்படின்னா இப்போவே பைப் எடுத்து போட்டுக்கலாங்க. உன்னி விலை ஏறுமா இறங்குமான்னு தெரியல. அன்னைக்கு இருந்ததை விட இப்போ இறங்கியிருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா பைப்பு மட்டுமே வந்து நாங்கள் 2 லட்ச ரூபாய்க்கு எடுக்க வேண்டியது இருந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சொட்னி ரோஸுங்க. இது வந்து மீட்டர் 10 ரூபாய்ங்க. இப்போ வந்து 9 ரூபா. இந்த பிளாக் கலர் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, இது வந்து 12 ரோலோ என்னமோ எடுத்தோங்க. ஒரு மீட்டர் வந்து 3.25 அடிங்க. நாம் ஒரு தென்னங்கன்றுக்கும் ஒரு தென்னங்கன்றுக்கும் இடைவெளி எவ்வளோ விட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா 25 அடிங்க. 25 அடி வச்சு போகும்போது இது 3.25 அடி வரும் ஒரு மீட்ரு. அப்படின்னா இதுக்கு வந்து 8 மீட்ரு வருங்களா, 8 மீட்ரு. அப்படி பார்க்கும்போது 12 ரோல் எடுத்தோங்க. பாருங்களேன், மீட்ரு 10 ரூபாய்ங்க. 100 மீட்டருன்னு நினைக்கிறேன் ஒரு ரோலு. பாருங்களேன். அப்புறம் அடுத்து இந்த எண்டு கேப்பு, அந்த டீ, அதெல்லாம் அது வேறு கணக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பைப் லைனுக்கு வந்து ஒரு 2.25 லட்சத்துக்கு வந்து பைப்புகள் மட்டும் வாங்கியிருப்போங்க. பாருங்களேன். ஆள் கூலி அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, டிராக்டர் 2-3 டிராக்டர் ஓடிச்சுங்க டிரைவருங்க. அப்புறம் மீதி வேலையெல்லாம் அப்போ கொரோனா டைம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே வீட்டில் தான் இருந்தோங்க. அரைவாசி வந்து நாங்கள் சொந்த ஆளுகளே, மீதி ஏதாச்சும் முடியாத வேலைகளுக்கு மட்டும்தாங்க ஆளுக. பாருங்களேன், இந்த காட்டை தோட்டம் பண்ணுறதுக்கு அதிகபட்சம் வந்து ஒரு 20 லட்ச ரூபா போட்டிருப்போங்க உள்ள. நாம் பணம் இருந்தால் மட்டும் இந்த வேலையை செஞ்சிடலாமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க. ஆள் சப்போர்ட் வேணும். ஆள் சப்போர்ட்டுங்கிறத விட வந்து கிணறு நாம் வெட்டினோம் அப்படின்னா தண்ணி ஆகணுங்க. அதே மிக முக்கியமான காரணங்க. தண்ணி ஒருத்தருக்கு அமைஞ்சிட்டாலே வந்து நம்மளோட தோட்டத்தோட அமைப்பே மாறிடும் அப்படிங்கிறதுக்கு இதுதாங்க இது. பாருங்களேன், இந்த கண்ணோட வயசு பார்த்தீங்க அப்படின்னா 2 வயசுங்க. வைகாசியில் வச்சோம், வைகாசி வந்தால் 2 முடிஞ்சுதுங்க. இவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள் கூட.
இவ்வளவுதாங்க நம்ம தோட்டத்தோட அப்டேட்டு. தென்னங்கன்று எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. இது வந்து தடம், கீழே ஃபுல்லும் கல், மேலே ஃபுல்லும் மண்ணுங்க. கிணத்துக்கல்லும் ஜல்லிக்கல்லும் கீழே கல், மேலே மண்ணுங்க.
கன்றுக எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. புதுசாக யாராவது வந்து கிணறு வெட்டி சர்வீஸ் வாங்கி நான் எவ்வளோ செலவாகும், தோட்டத்தை எப்படி இது பண்ணால் எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும். தென்னங்கன்று இது இல்லாமல் தென்னங்கன்று செலவு அப்படி இப்படி இருக்குங்க. கரெக்டான செலவுன்ட்டு இல்லை, ஏதாவது ஒரு 50 லட்சம் 50,000 1 லட்சம் வந்து முன்ன பின்ன வரலாம். மீதியெல்லாம் இவ்வளவு தாங்க வரும். அதிகபட்சம் வந்து நாங்கள் 20 லட்சம் ரூபா போட்டிருப்போங்க 9 ஏக்கராவுக்கு. தென்னங்கன்று எல்லாமே இதில் அடங்கிருங்க. அவ்வளோதாங்க. பாய், வரட்டாங்க.